எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை காருண்யா கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் மாதிரிலாம் வந்து சேர்ந்துடும். ஸோ கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி நெகட்டிவ் கமெண்ட் தான் வரும் அதிகமாக, எனக்கு தெரியும். தொடர்ச்சியாக வந்து நாலு நாள் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி ரொம்ப நம்பர்லாம் டைப் பண்ணி போட விரும்பலை. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூ பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு நல்ல பேட்டர்னில் இருக்குது ஒரு கணிப்பு. ஸோ அந்த கணிப்பை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ சிங்கிள் ஷாட் தான். எப்படி வந்து அந்த five two nine nine zero five அந்த மாதிரி ஒரு கணிப்பு வந்ததோ, five seven nine nine seven five அந்த மாதிரி ரேஞ்சில் ஒரு கணிப்பு வந்ததோ, அதே மாதிரி ஒரு சின்ன பேட்டர்னு. ஸோ இந்த இந்த வீடியோ இப்போ நம்ம சொல்லக்கூடிய வீடியோ எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாகவே எல்லாருமே கமெண்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு கணிப்பு தான் இந்த கணிப்பு. வருது இல்லை அது வந்து அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் நல்ல கணிப்பு அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக டைப் பண்ணி போடுவீங்க, சரிங்களா? நம்ம வந்து இதை வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சிருங்க. மெம்பர்ஷிப்பில் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய மெம்பர்ஷிப்ஸுக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ தான் நான் போட போகிறேன். மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு வீடியோ தான் போட போகிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேட்டர்ன் இருக்குது, ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் பேட்டர்ன். ஒன்று வந்து டேரக்டோட பேட்டர்னோட க்ளூ நம்பர், ஓகேங்களா? டேரக்ட் பேட்டர்னோட clue number double five three seven, ஓகேங்களா? டபுள் ஃபைவ் த்ரீ செவன் நேற்று வந்த ஒரு ஃபோர் டிஜிட்டு வந்து டபுள் ஃபைவ் த்ரீ செவனோட ஃபோர் டிஜிட் வந்து கீழே இருந்து மேலே எயிட் நைன் த்ரீ ஃபோர் அப்படின்னு போயிருக்கு, ஓகேங்களா? எயிட் நைன் த்ரீ ஃபோர் போயிருக்கு. ஸோ இதோட க்ளூ நம்பர் பாருங்களேன், double five three seven double five three seven. So அதே மாதிரி தான் இந்த பேட்டர்னில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஃபைவ்க்கு ஃபோரு, ஃபைவ்க்கு ஃபைவ், ஃபைவ்க்கு ஃபோரு, த்ரீக்கு த்ரீ, செவனுக்கு எயிட். ஒரு நம்பர் உல்ட்டா ஒரு நம்பர் இது. அப்போது கீழே பாருங்களேன், இந்த கீழே பேட்டர்னில் இதேமாதிரி இந்த பேட்டர்னு கீழே பாருங்கள், செவன் ஜீரோ டபுள் ஃபைவ், ஓகேங்களா? செவன் ஜீரோ டபுள் ஃபைவ். இங்கே பார்த்தீங்கன்னா செவனுக்கு எயிட்டு, ஜீரோக்கு ஜீரோ, ஃபைவ்க்கு சிக்ஸு, ஃபைவ்க்கு ஃபோரு, ஓகேங்களா? இது வந்து ஒரு க்ளூ நம்பர், ரொம்ப இம்பேக்டான ஒரு clue number. Double nine two zero zero two double nine, ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன், இம்பார்ட்டண்ட்டான பேட்டர்னை கூட வச்சுக்கலாம். ஏன்னா அந்த ஃபைவ் டூ நைன் பேட்டர்ன் வந்து ஃபைவ் டூ நைன் பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு போன மாதம் வந்து எத்தனை வாட்டி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். போன மாதம்லாம் இந்த மாதம் பிகினிங்லேயே உங்களுக்கு எத்தனை முறை வந்தது அப்படின்னு தெரியும். ஸோ அதேமாதிரி இன்னொரு பேட்டர்ன் காமிச்சிடுறேன். இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி இன்றைக்கி கணிப்பே வந்து ரொம்ப சிம்பிளான கணிப்பு தான். அதே மாதிரி நம்ம இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஏரோ ஏரோ வந்து மறைச்சிருச்சு. ஸோ இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து six five two eight six five two eight இந்த பேட்டர்னில் பாருங்கள். மேலே சிக்ஸுக்கு இந்த பேட்டர்ன், சிக்ஸுக்கு ஃபைவுக்கு சிக்ஸு, ஃபைவுக்கு ஃபைவு, த்ரீக்கு வந்து டூவு, செவனுக்கு எயிட்டு. இதுவுமே வந்து ஒரு க்ளோசிங்கான சூப்பர் பேட்டர்ன். டவுன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டவுன் பேட்டர்ன் பாருங்கள், இங்கே ஜீரோ சிக்ஸு அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா, ஜீரோ சிக்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸு, ஜீரோ சிக்ஸு, இங்கே வந்து பார்த்திங்கன்னா one six one six. So இதோட டார்கெட் ஏரியா பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக ஃபைவ்க்கு கீழே என்ன இருக்கோ அதுதான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃபைவ்க்கு கீழே three four seven three three four seven three. ஓகேங்களா, இந்த பக்கம் வந்து three three four seven three three four seven three. மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா த்ரீ செவன் ஃபோர் த்ரீ. ஓகேங்களா, இது ரெண்டும் வந்து நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய எண். ஓகேங்களா, ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். ஆனால் நீங்கள் வலுவாக இருக்கிறது நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, மேலேருந்து கீழே வரிசை போனால் தாராளமாக வந்து அங்கே இருக்க நம்பரெல்லாம் வந்து ட்ரை பண்ணலாம், சின்னதாக ட்ரை பண்ணலாம். Double three two four three zero one nine eight zero four five six five six five one seven eight nine two nine. ஓகேங்களா, இது வந்து சின்னதாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இந்த பேட்டர்னும் வந்து டேரெக்டுன்றதால சிக்ஸ் நைன் டபுள் டூ. ஓகேங்களா, நைன் டபுள் டூ ரெண்டு இடத்துல வருது பாருங்கள். Zero one zero one two zero one two, அப்புறம் ஃபோர் டூ செவன் ஃபோர். ஓகேங்களா, இது வந்து நான் இது நம்பர் அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஸோ சின்னதாக வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணிக்கலாம். Nine five eight six zero two seven. Important வந்து நான் சொல்லிடுச்சேன் சொல்லிட்டேன். இம்பார்ட்டண்ட் வந்து இந்த பேட்டர்னில் தான் இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி இந்த பக்கம் இம்பார்ட்டண்ட், அந்த மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே. ஸோ அடுத்தது அகைன் இதில் இம்பார்ட்டண்ட் இதில் வந்து இம்பார்ட்டன்ட். அப்போது ஆல் போர்டு வந்து ஆல் போர்டு வந்து எக்ஸாக்டாக வந்து ஆல் போர்டு ஒன்பது இல்லாட்டி நாலு. ஓகேங்களா? ஒன்பது இல்லாட்டி நாலு. ஸோ பெஸ்ட்டு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா forty three, forty seven, twenty nine, double nine. ஓகேங்களா? டுவெண்ட்டி நைன் டபுள் நைன் இருக்கிறது வரைக்கும் நான் டைப் பண்ணி போட்டேன். இம்பார்ட்டண்ட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். இம்பார்ட்டண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்டர்னில் ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன் ஃபோர் த்ரீ, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் செவன் த்ரீ. நான் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். ஸோ மெயினான விஷயம் clue number double five three seven. ஓகேங்களா? Double five three seven. Down பேட்டர்னில் இருக்கிறது eight zero six four, eight zero six four clue number. மேலேருந்து கீழே வரிசை, கீழேருந்து மேலே வரிசை எயிட் நைன் த்ரீ ஃபோர். இங்கே இந்த பக்கம் வந்து ரிசல்ட்டுக்கான ஒரு clue number five four three eight, down pattern seven zero five five. அப்போ டவுன்லேருந்து அப்பு வந்து zero two nine nine, zero two nine nine. அதுதான் வந்து இங்கே டபுள் நைன் டூ ஜீரோ அப்படின்னு போட்டிருக்கோம். டபுள் நைன் டூ ஜீரோன்னு போட்டிருக்கோம். ஜீரோ டூ டபுள் நைன் போட்டிருக்கோம். ஸோ யார் யாருக்கு இந்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் த்ரீ டியாகவே வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine two zero two double nine இதை எப்படி திருப்பினாலும் அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் தான் வரும். ஓகேங்களா? இதை எப்படி திருப்பினாலும் இந்த மாதிரி பேட்டர்ன் தான் வரும். ஃபோர் செவன் த்ரீ இதை வந்து ரெண்டு பேட்டர்னுமே வந்து ஒரே ரிசல்ட் தான். இதுனா கூட வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து மாறுது. Two double nine nine two அப்படின்னு மாறுது. ஸோ இதை பார்த்திங்கன்னா த்ரீ செவன் ஃபோரு அந்த மாதிரி ரேஞ்சில் மாறலாம். மாறத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அடிஷ்னலாக கொடுத்துருக்கிறதையும் பார்ப்போம். டபுள் த்ரீ டூ ஃபோர், மூணு மூணு ரெண்டு நாலு, மூணு மூணு ஒன்று ஒன்பது, மூணு மூணு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது, எட்டு பூஜ்ஜியம் நாலு அஞ்சு, எட்டு பூஜ்ஜியம் நாலு அஞ்சு, ஆறு அஞ்சு ஒன்று ஏழு, ஆறு அஞ்சு ஒன்று ஏழு, எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது, எட்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது, ஆறு ஒன்பது ஐந்து எட்டு, ஆறு ஒன்பது ஐந்து எட்டு, ஆறு பூஜ்ஜியம் ரெண்டு ஏழு, ஆறு பூஜ்ஜியம் ரெண்டு ஏழு. மெயினானது மெயினில் சொன்ன ரெண்டாவது கணிப்பு மூணு ஏழு நாலு மூணு, மூணு ஏழு நாலு மூணு, மூணு நாலு ஏழு மூணு, மூணு நாலு ஏழு மூணு. அடிஷ்னல் ஆறு ஒன்பது ரெண்டு ரெண்டு, ஆறு ஒன்பது ரெண்டு ரெண்டு, ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு, ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு, நாலு ரெண்டு ஒன்று நாலு, நாலு ரெண்டு ஒன்று நாலு.
ஆல்போர்ட் நம்பர் ஒன்பது நாலு, ஆல்போர்ட் நம்பர் ஒன்பது நாலு, ஏபிபிசிஏசி நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது நாலு மூணு நாலு ஏழு ரெண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது. ஓகேங்களா? இன்றைக்கான கணிப்பு ஒரு பக்காவான ஒரு பேட்டர்ன் போட்டு உங்களுக்கு இந்த பக்காவான பேட்டர்ன்லேருந்து நம்பரை வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ நல்ல கணிப்பாக இருக்கும். கண்டிப்பாகவே வந்து கமெண்ட் செக்ஷனில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்ற இந்த கணிப்புக்கு நான் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம். நல்ல முறையில் நம்ம இந்த இந்த கணிப்பு வந்து யூஸ் பண்ணுவோம். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.